நம்ம என்ன குக் பண்ண போறோம்?
எஸ், இன்னைக்கு வந்து என்னன்னா சுரக்காய் கோஃப்தா.
ம்ஹும்.
இது வந்து பேசிக்கா ஒரு வடநாட்டு ஒரு ரெசிபி. இதை வந்து நார்த்ல நிறைய பண்ணுவா.
ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கு பேர் கியான்னு சொல்லுவாங்க, லோக்கின்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
ஸோ இது வந்து என்னன்னா பாட்டில் கோட் இங்கிலீஷ்ல சொல்லுறது.
ம்.
ஏன்னா அது பாட்டில் ஷேப்ல இருக்கும், ஓவல் ஷேப்ல அந்த மாதிரி இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ அதுக்காக அது பேரு கியா அண்ட் பாட்டில் கோட்னு நம்ம சொல்றோம்.
ஸோ இந்த சுரக்காய் கோஃப்தா அப்படிங்கிறத நம்ம பேர் வச்சுக்கலாம்.
கரெக்ட், வேண்டாம், சுரக்காய் கோஃப்தா.
லோக்கி, அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் நம்ம விட்டுருவோம்.
கரெக்ட்.
தமிழ் பெயர் வச்சுக்கிட்டு அதுக்கு என்னென்ன தேவை சொல்லலாம்.
எஸ். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, சொரக்காய், கடலைமா, எண்ணெய், கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி, காரப்பொடி, ஃப்ரெஷ் க்ரீம், கொத்தமல்லி, உப்பு, கரம் மசாலா
இப்போ தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இப்போ நம்ம எந்தெந்த அளவு எடுத்துக்க போறோம் அதை சொல்ல போறோம். சுரக்காவை நம்ம எப்படி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதாவது துருவி வச்சிருக்கோம், அதை பத்தி சொல்லுங்க
துருவி வச்சிருக்கோம். இப்போ இது என்னன்னா, முதல்ல அதோட தோலை சீவி நம்ம ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து அதை துருவிடணும்.
மேம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் மேம்?
இப்போ துருவின சுரக்காயை நம்ம கடலை மாவோட சேர்த்து இஞ்சி, பச்சை மிளகாலாம் அதை மிக்ஸ் பண்ணி அப்போ நம்ம அதை பால்ஸ் மாதிரி பண்ணி முதல்ல பொரிச்சு எடுக்கணும்.
ம் ம் ஓகே, இதுக்கு உங்களுக்கு ஒரு பவுல் அங்க இருக்கு மேம், நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பவுலில் எடுத்துக்கலாம்.
ஆமா, அது பவுலை நம்ம இங்க வச்சு ஸ்பூன் தரேன் மேம்.
இங்கே வச்சுட்டு இப்போ நம்ம அதில் சுரக்காயை
ஒரு கப் துருவிய சுரக்காய்.
ஒரு கப்பு ஒரு கப்பு துருவின சுரக்காய் நம்ம முதல்ல ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். அதில் அந்த நல்லா பைண்ட் ஆகணும், அவ்வளோதான் நம்மளுக்கு கணக்கு.
ம் ம்
இப்போ ரெண்டு, நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுருக்கேன்.
ம்
இப்போ ஒரு பச்சை மிளகாய் ஒரு நம்ம சின்னதாக கத்தியால்
ஓகே, கத்தியை தரட்டுமா?
ஆ கத்தியால் இப்படி
ஓகே, நமக்கு சிசரும் இருக்கு. கத்தியை ஓகேவா மேம் உங்களுக்கு?
ஆ கத்தி is fine. ஆ கத்தியால் நறுக்கிட்டுப்போம்.
ம்
இது இஞ்சியும் இதில் கொஞ்சம் அப்படியே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ம்
தேவையான உப்பு போட்டுட்ருக்கோம்.
ஓகே.
கொஞ்சம் காரப்பொடி.
ம் நம்ம உப்புல தான் மிக்ஸ் பண்ணிருக்கோமா மேம்?
உப்புல ஒன்றுமே மிஸ் பண் மிக்ஸ் பண்ணல.
ஆஹா, ஆ அதான் கேட்டேன்.
அது வந்து இந்து உப்பு சொல்லுவாங்க.
ஓகே, நார்மல் உப்பு கிடையாது.
ஆ அது நார்மல் உப்பு இல்லை, இந்து உப்பு போட்டிருக்கேன்.
ஓகே,
ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நம்ம கொத்தமல்லி
ம்
கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுண்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் கையால் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்.
தாராளமா மேம்.
இந்த மிக்ஸ் பண்ண வருது. அது என்னென்னா ரெண்டு ஸ்பூன் நம்ம ஒரு வெங்காயமும் போட்டுக்கலாம் அதில். இப்போ
ஓஹோ, ஓ
இல்லை ஆ நீங்கள் போட்டு
நான் போடவா? ஓகே, ஸோ நான் போடுறேன், அளவு மட்டும் பாருங்க மேம்.
ஷூர். ஓகே, இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுடுங்க.
குட்டி ஸ்பூனா இருக்கிறதால நம்ம ரெண்டுங்கிறது மூணு ஸ்பூன் எடுத்துருக்கோம்.
ஆமாம், ரெண்டு மூணு. இப்போ ஒரு மாதிரி கையில் பிடிக்கிற மாதிரி இது வந்துட்டுருக்கு.
ம் ம்
அப்படி உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறதுனா இன்னொரு ஒரு ஸ்பூன் கடலைமா ஆட் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, ஓகே.
அதில்
அதாவது அந்த ரவுண்ட் பண்ண வருதாங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி.
வரதை பார்த்துட்டு. ஆமாம், இப்போ நம்மளுக்கு நல்லாவே உருண்டை பிடிக்க வரும்.
ம்
ம் இப்போ வந்துடும். இப்போ நம்ம இப்போ நம்ம கொஞ்சம் அந்த கையை வாஷ் பண்ணிட்டு அதை உருண்டை பிடிக்கலாம்.
ஓ ஃபைன். ஆஹா ம் அதை ரோல் பண்ணி நம்ம பிளேட்ல வச்சுக்க போறோம் இல்லையா மேம்?
ஆமாம், இப்போ நம்ம வந்து ரெண்டு கையும் யூஸ் பண்ணலாம். சின்னதாக அப்படி
ஓகே.
உங்களுக்கு எவ்வளோ பெரியசா பால்ஸ் போடுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு மீடியமாக நம்ம உருண்டை பிடிச்சி
ஓகே. ம் மேம், இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போறோமா மேம்?
இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நம்ம கடாயில் ஆமாம் எண்ணெய் வச்சுடலாம்.
கடாய் வச்சிடலாமா? நம்ம இந்த பக்கம் கடாயும் வச்சு கடாய் ஹீட் ஆன உடனே டீப் ஃப்ரைக்கான ஆயிலையும் வச்சுடுவோம்.
ஆ கரெக்ட்.
ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கோஃப்தாக்கான அந்த உருண்டைகளை நம்ம ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற கிரேவி கிரேவி மாதிரி பண்ண போறோமா, நம்ம டீப் ஃப்ரை மாதிரி பண்ண?
இல்லை, கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ கிரேவினா மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு அதை நம்ம இது பண்ணும்போது மசாலாஸ்லாம் போட்டு அதில் கொஞ்சம் அந்த மாதிரி.
ஓகே, ஸோ ம் ஓகே ஃபைன். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா பாதி வேலை நமக்கு முடிஞ்சிரும்னு.
ஆமாம், முடிஞ்சிடும்.
ஸோ கோஃப்தா அப்படிங்கிறது அந்த பேர் வச்சுட்டீங்கனாலே வந்து கிச்சன் ஷோவா இருந்தாலும் சரி, இல்லை உங்க வீட்டில் நீங்க சமைக்கிறதா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி கிடையாது. அதுக்கான வேலைகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். மேம் ஆயில் இப்போ விட்டுடலாமா மேம்? அங்க இருக்கு.
ஆமாம், ஆ ஆயில் விட்டுடலாம்.
நம்ம இந்த தட்டையும் எடுத்து இப்படி வச்சுப்போம் ரெடியா.
விட்டுருக்கோம்.
இது போதுமா மேம்?
இது போகிறோம்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
அப்புறம் வேணும்னா இன்னும் இன்னும் விட்டுக்கலாம்.
ஓகே, பார்த்துக்கலாம்.
ஆமாம். ஸோ மீன்வாயில் நம்ம அந்த கிரேவியும் அரைச்சி வைக்கலாம்.
ம் ம்
டில் அந்த எண்ணெய் சூடாகிறதுக்குள்ள நம்ம.
தாராளமா பண்ணலாம் மேம்.
ஆமாம் ஆமாம், பெருசு பெருசு எடுத்துக்கலாம்.
ஸோ அரைக்க வேண்டிய விஷயம் மேம், பெரிய ஜார் எடுத்துக்கலாமா சின்ன பெருசு எடுத்துக்கலாமா?
இப்போ இந்த மிச்சம் உள்ள இந்த வெங்காயத்தை
ஆஹா, ஆ யா, இங்க இருக்கு.
இப்போ நம்ம அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆனியன்ஸ் கிரேவி பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம்.
ம் ம்
ஒரு ஒரு நாலு பேர் ச நாலு பேருக்குள்ளே வரும் அது.
ம் ம்
ஸோ நம்மளுக்கு இவ்வளோ போகும் வெங்காயம். தக்காளி கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஓகே, ஒரு ஹாஃப் கப் வெங்காயம் எடுத்திருக்கோம்.
ஆமாம், ஹாஃப் கப் எடுத்துருக்கோம். ஹாஃப் கப் தக்காளி.
ம்
நம்ம இஞ்சியும் பச்சை மிளகாயும் அப்படியே போட்டுடலாம். ஏன்னா அதெல்லாம் ஃபுல்லாக அரைக்க தான் போகிறோம்.
அரைக்க தானே போகிறோம்.
ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ஒரு கொஞ்சம் ஒரு இஞ்சி போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ம் ம்
இதில் வந்து பூண்டு விரும்ப விரும்பி சாப்பிட்றவங்க ரெண்டு மூணு பூண்டு இதுவும் ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
போட்டுக்கலாம், அந்த ஃப்ளேவரும் நல்லா தான். ம்
இப்போ நான் வந்து இன்னைக்கு பூண்டு இல்லாமல் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஃபைன் மேம், இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஸோ இதை இப்போ அரைச்சுடலாம். யா,
நல்லா ஃபைன் பேஸ்டா வரணும் அப்படின்னது இப்போ நம்ம கையில ரெடியா இருக்கு. ஸோ இதோட இப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்க போறோமானா இல்லை, இதை அந்த பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம போட்ட ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ அதுல வந்து நம்ம கோஃப்தாவை பண்ணி வச்சிருந்தோம், அதை பொரிச்சு எடுத்துடலாமா மேம்?
கோஃப்தாவை பொரிக்கலாம். ஆமாம்.
ஓகே,
ஸோ நம்ம சிம்மில் வச்சுக்கிறோம் முதல்ல.
ம் ஃபுல் சிம் பண்ணிடுவா மேம்?
ஆ, ஃபுல் சிம்மில்.
ஓகே.
ஸோ முதல்ல ஒவ்வொன்றா போட்டு
ம் நான் இங்கே வச்சிடுறேன் மேம் பிளேட்டு. இது நல்லா வந்து நம்ம கோல்டன் ப்ரௌனா.
கோல்டன் ப்ரௌனில் பண்ணணும். கரெக்ட்.
ஓகே,
இதை இப்போ நம்ம மெதுவாக திருப்பி பார்க்கலாம்.
தாராளமா. இப்போ நமக்கு இதுக்கப்புறம் வேலை என்ன அப்படின்னா, கடாயிலேருந்து இது நல்லா கோல்டன் ப்ரௌனா கிடைச்சதுக்கு அப்புறமா தான் மற்ற வேலை அப்படிங்கறதுனால இதை நம்ம பார்த்து எடுத்து அந்த பிளேட்ல வச்சுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம்.
நம்மளுக்கு இதை வந்து என்னென்னா கடலை மாலை இந்த சுரக்காயை மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது சிலதெல்லாம் விண்டு போகும்.
ம் ஆஹா,
இது அந்த மாதிரி ஆகாது. நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டாக அது கரெக்டாக வந்துடும்.
ஓஹோ, ஃபைன்.
ஆமாம்.
ஸோ நம்ம போட்டதுல பாதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனா ஆயிடுச்சு. அதே மாதிரி ஃபுல்லா நம்ம கோல்டன் ப்ரௌனா ஆகி எடுத்து வைக்க போறோம். இப்போ நம்ம போடுறதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த ப்ரௌனிஷ் கலர் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, கலர் மட்டும் இல்லை மேம், நமக்கு ஃபிளேவரும் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம் இல்லம்மா?
ஆமாம், இல்லை நம்ம எடுத்துடலாம் இப்போ. இது கோல்டன் ப்ரௌனாக வந்துருத்து இப்போ.
ஓகே, தாராளமா மேம்.
ஸோ நம்ம இப்போ
ஃபைன். இப்போ அடுத்து என்ன மேம் பண்ண போறோம் நம்ம?
இப்போது அடுத்தது வந்து நம்ம அந்த கிரேவியை இப்போது நம்ம ஹீட் பண்ணணும் இப்போது.
ம் ஓகே,
ஸோ நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுண்டு அதில்
தாராளமா அதெல்லாம் பண்ணிடுவோம். அப்போ ஒன்று பண்ணுவோம் மேம்.
ம்
இதை எடுத்து இப்படி பண்ணிட்டு அதை எடுத்து இப்படியே ஷிஃப்ட் பண்ணிப்போம் இந்த பேன் அங்கே.
ம் ஆமாம்,
ஸோ நம்ம வந்து ஆ நீங்க எடுத்துருங்க.
எடுத்துட்டுமா?
ஓகே, இங்கே வச்சிடலாம் மேம்.
இங்கே வச்சிடலாமா?
ஆ
ஓகே,
அப்போ இதை எடுத்து நம்ம இங்கே வச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம்.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே, இன்னொரு கரண்டியும் இருக்கு, எந்த கரண்டி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
இது ஷூர். கொஞ்சம் எண்ணெய் விட்டுண்டு
ம்
நம்ம அந்த அரைச்ச கிரேவியை நம்ம இப்போ இதில் போடலாம்.
ஓகே,
நம்ம கொஞ்சம் வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இந்த சிம்ல கொஞ்சம் பெருசாக்கிடுங்க.
தாராளமாக விட்டுக்கலாம் மேம். அதே மாதிரி இது ரொம்ப சிம்ல இருக்கு மேம், கொஞ்சம் ஆ மிட்ல வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
நமக்கு லிட்ல கூட இருக்கு, அப்படியே.
ஆமாம். ஆ அப்படியே இதுலேயே மிக்ஸ் பண்ணி
ஓகே,
ஓரளவுக்கு நம்ம எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை கேஸை கொஞ்சம் ஹை பண்ணிடலாம்.
ஹை பண்ணட்டுமா?
ஆமாம், ஹை பண்ணிவிட்டு அதை நல்லா கொஞ்சம் ஒரு பாயில் கொண்டு வரணும்.
ஓகே ஃபைன். ம் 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 ம்
அந்த பச்சை மணம் போகும்னு சொல்லுவாங்க. பச்சை மணம் போ போகிறவரை நம்ம அதை கொஞ்சம் இது பண்ணணும்.
ஓ ஓகே,
ஸோ இதில் நம்ம அதை கொஞ்சம் பாயில் ஆனோன்னா we can இந்த மசாலாஸ்லாம் நம்ம அதில் ஆட் பண்ணலாம்.
ட்ரை பவுடர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோமே அதெல்லாம்.
ட்ரை பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணலாம்.
ஓகே,
யா, ஸோ இப்போ கொதி வந்துன்னு இருக்கிறதுல இப்போது நம்ம மசாலாஸ் கொஞ்சம் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம் இப்போது.
ம் தாராளமா மேம். அங்கேயும் ட்ரை ஸ்பூன் இருக்கு, நான் இங்கேயும் வைக்கிற ஸ்பூன்.
ஆ யா,
இது வந்து ஆஹா
இது வந்து காரப்பொடி. இது அவாவா ஸ்பைஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ
இது வந்து கொஞ்சம் டர்மரிக் பவுடர் போடலாம்.
ம்
இது வந்து கொஞ்சம் தனியா அண்ட் ஜீரா மசாலா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
ஜீரா பொடியும் கொத்தமல்லி பொடியும்.
ஓகே, அதை நம்ம ஏன் மேம் ஃபுல்லா அரைக்கல, கொஞ்சம் கோர்ஸா அரைச்சி வச்சிருக்கோமே, அது என்ன?
ஸோ இதை கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி வச்சிருக்கேன். அதில் என்ன கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வரும்.
ஓஹோ
நான் வீட்டிலே செஞ்சது.
ஆஹா
ஸோ அதனால் அந்த கொஞ்சம் கோர்ஸாக பண்ணினா கொஞ்சம் இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் நல்லா வரும்.
ஓஹோ ஃபைன்
அந்த அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நான் கொஞ்சம் பண்ணிக்கிறது.
ஃபைன் ஆஹா ஃபைன் ஓகே.
ஸோ இது காத்தால இதை இது இப்போ பண்ணிட்டு இப்போ அதை பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ
ஸோ ஏன் அதை அப்படி போடுறோம் அப்படின்னா, அந்த சொன்ன மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா அந்த ஃப்ளேவர், இன்னொன்று இது வந்து உங்களுக்கு அங்கங்க அந்த மசாலால கூட அதை நம்ம பைட் பண்ணும்போது கூட தெரியும்னு நினைக்கிறேன்.
அது தெரியும் எக்ஸாக்ட்லி.
அது மாதிரி.
ஆமாம், அப்போ நம்ம சா சால்ட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம் கிரேவியில்.
ம் ஓ
ஒரு அரை ஸ்பூன்.
ம். ஓகே. ஸோ மேம் சொன்ன மாதிரி இந்து உப்பு அப்படிங்கிற ஒரு நம்ம அந்த உப்பை தான் இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கோஃப்தா ஒரு பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டாலும் வந்து இப்போ நம்ம கிரேவிக்குன்னு சொல்லிட்டு சில பல விஷயங்களை போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போக குக் பண்றோம்னு சொல்லியிருந்தோம். பாத்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வாட்டர் கூட இல்லாம ஃபுல்லா ஃபைனா அது ட்ரை ஆகிற அளவுக்கு குக் பண்ணியிருக்கோம் மேம்.
ஆமாம், நல்லா அது சுருண்டு வரும்னு சொல்லுவா.
ம் ம் ஓகே,
ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த பச்சை மணம் அதில் பெயின் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் அதில் வாட்டர் இப்போ ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணலாம்.
ஆமாம், வாட்டர் இல்லாட்டா நம்ம பாயில் தண்ணியை கொதிக்க வச்சும் அதில் விடலாம்.
ம் ஓகே, நம்ம இப்போ எப்படி பண்ண போறோம்?
இப்போ இப்போ நம்ம நார்மல் தண்ணி விடலாம்.
ஓ ஃபைன்.
ஸோ ஆமாம், இன்னும் கொஞ்சம் விடலாம்.
ம்
நம்ம சால்ட்டு ஏற்கனவே ஆட் பண்ணியாச்சு நம்ம.
ஓகே.
ஸோ இது ஒரு இப்போ ஒரு பாயிலுக்கு வர் பாயிலுக்கு வர வரட்டும் அது.
ம் ம்
ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் கொஞ்சம்.
ஓ
இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ஒரு கம்ப்ளீட்டாக அது கொதி.
ம்
இப்போ நம்ம கொதிக்கிச்சுன்னு இருக்கும்போது நம்ம அந்த கரம் மசாலாவை இன்னும் போடலை.
ம் ம்
ஸோ நம்ம இதை கொஞ்சம் ஆட் பண்ணலாம் ஒரு ஃப்ளேவருக்கு கடைசியில்.
ம் ஓகே.
ஸோ இப்போ கிட்டத்தட்ட அது கொதிச்சாச்சு.
ம் பண்ணலாம் மேம்.
நம்ம இதை நம்ம அதை இதுக்குள்ளே இது பண்ணிட்டு நம்ம அப்படி ஒரு கிளறலாம். அதில்
ஓஹோ, உடையாது, அதனால பயப்பட வேண்டாம்.
உடையாது. ஆமாம், ஃபர்ம் ஆயிடுச்சு. ம், நல்லாவே ஆயிடுது.
ஓகே,
இப்போ இப்போ நம்ம கார்னிஷிங்க்கு இதை அணைச்சிடலாம்.
அணைச்சிடலாமா?
ஆமாம்,
ஓகே.
கொத்தமல்லி போட்டுடலாமா?
ம்
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் ஆப்ஷனல்.
ம் ம்
கொஞ்சம் ரிச்சாக சாப்பிட்லாம் அப்படின்னா இதை கொஞ்சம் அப்படி ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே,
அவ்வளோதான். That's it.
Fine. So இப்போ நமக்கு ரெசிபி கையில கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எப்போ வழக்கம் போல ரீகேப் தான் போவோம். இன்னைக்கும் அதே தான் பண்ண போறோம். ஏன்னா ரீகேப் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ எப்படி ஆரம்பிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, துரு வச்சிருந்த சொரக்காவை ஒரு பவுல்ல ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் அதுல என்னென்ன ஆட் பண்ணோம் மேம்?
கடலைமா, இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு, காரப்பொடி, அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம்.
அதை இது பண்ணி நல்லா கடலை மாவு போட்டதுனால நல்லா ரவுண்டாக பிடிக்க வந்தது நமக்கு. அதை நல்லா பிடிச்சிட்டும் நம்ம பொரிச்சு எடுத்தோம், கோஃப்தாவாக பண்ணி எடுத்தோம் முதல்ல.
ஓகே, ம் போனோம்.
அதுக்கப்புறம் கிரேவி பண்ணினோம்.
ம்
அதுக்கு கிரேவியில் அதே பாக்கி இருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாவை போட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டும் கிரேவி பண்ணி வச்சோம்.
ம்
அப்புறம் ஒரு கடாயில் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டு இந்த கிரேவியை நல்லா சுண்ட வதக்கணும். அது கொதி வந்தோடனே காரப்பொடி, மஞ்சப்பொடி, கொத்தமல்லி பொடி, ஜீரா பொடி போட்டு வதக்கி வச்சோம்.
ஸோ கெட்டியான அந்த மசாலால மறுபடியும் தேவையான அளவுக்கு வாட்டர் போட்டு அந்த திக்னஸ் கிரேவிக்கு கிடைச்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா வந்து கொதிக்க விட்டோம். ஸோ திக்னஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் கரம் மசாலா அண்ட் உப்பு கரெக்டா போட்டுட்டு அதுவுமே கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கோஃப்தாவை அதுல ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம பிளேட்டிங்கை முடிச்சு அதுல வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் நம்ம கார்னிஷ் பண்ணி தூவி அதுக்கப்புறம் அதுல நம்ம க்ரீம் ஆப்ஷனல் அப்படின்னு மேம் சொன்னதால க்ரீமையுமே போட்டிருக்கோம்.
கொதி.
தானே மேம்?
கரெக்ட்.
ஓகே.